வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம்! Paaraapi Viluthugal அறக்கட்டளை, பட்டீஸ்வரர் கோயில், பேரூர், கோவை. வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம்! பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நமது அறக்கட்டளையின் பொருளாளர் அவர்களின் செல்ல புதல்வி செல்வி பிரீத்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நேற்றைய தினம் பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வடிவேலம்பாளையம் அருகில் உள்ள மூலக்காடு கிராமத்தில் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி பிறந்தநாள் நிகழ்ச்சியாக கேக் வெட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அத்தோடு மின்விளக்கு சாதனம் இரண்டையும் அவர்களுக்கு பரிசளித்துவிட்டு நாங்கள் அனைவரும் வீடு திரும்பினோம். மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. நன்றி. வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம்!